மாதம் மாதம் வந்து ஒருத்தர் வந்து நம்ம வீட்டுக்கு அதை வந்து ஒரு கடன்காரர் தட்டுறாரு அப்படின்னாலே அந்த லட்சுமி வந்து குறையுதுன்னு அர்த்தம். எட்டாம் நம்பர் மாதிரி நல்ல எண்ணும் கிடையாது, கெட்ட எண்ணும் கிடையாது. இந்த கர்மா வந்து எட்டாம் நம்பர்காரங்களுக்கு ஏன் கர்மா அதிகமாக இருக்குங்கிறதுக்கு ஒரு திருஷ்டாந்தம் என்னென்னா, உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதுக்கு போய் நம்ம வந்து தாங்க முடியாமல் என்ன பண்ணுவோம்னா, சில பெரியவங்களை ஞானிகளை பார்க்கும்போது அவங்க கொடுக்கக்கூடிய ஒரே பொருள் எந்த விதமான செலவும் இல்லாத ஒரு எளிய பரிகாரம். கர்மாவே கேரியோ, அந்த கர்மாவே நல்லிஃபை பண்ணக்கூடிய பவர்.
செந்தில் சங்கர் சிவகார்த்திகேயன்.
ஆனால் ஒரு சின்ன ஒரு குறிப்பு என்னென்னா, அவங்க வாழ்க்கையில் ஒரு சின்ன தவறு கூட செய்யக்கூடாது. ரெண்டு நம்பர் ஒரே நம்பராக இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்து ஒரு பிடிவாத குணமுடையவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக ரத்தம் பார்க்கிற தொழில்கள், டாக்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, காவல்துறை, இராணுவங்க.
SV Aanmeegam நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல பிரபல gemologist and numerologist A K Balasubramaniam sir இருக்காரு. வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன். வணக்கம்மா. SV ஆன்மீகம் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்களையும் நிர்வாகத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களை சந்திச்சதுல எங்களுக்கு தான் மிக்க மகிழ்ச்சி சார்.
வணக்கம். சரிம்மா சரிம்மா சரி.
பொதுவா நியூமராலஜி இது வந்து அந்த காலத்துல எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா இன்றைய காலகட்டத்துல வந்து எல்லாருமே நியூமராலஜி வந்து ரொம்ப நம்புறாங்க. பேர் சரியில்லைன்னா கூட அந்த பேரை உடனே நியூமராலஜி கரெக்ஷன்ஸும் பண்ணிடுறாங்க. ஸோ மக்கள் அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்டிவா இருக்காங்கன்னே சொல்லலாம். எழுத்துக்கள், உங்களோட பேர் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பேரோட முதல் எழுத்தை வச்சு ஓரளவுக்கு நம்மளோட கேரக்டர்ஸை சொல்லலான்றாங்களே, இது உண்மையா?
அம்மா, இப்போ வந்து நீ இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, தற்காலத்தில் நவீன காலத்தில் முன்னாடி வந்து தெரியாது, இப்போ உள்ளவங்க பார்க்குறாங்கன்னு சொன்னீங்க. இந்த கலையினுடைய ஆரம்ப கர்த்தா யாருன்னு கேட்டிங்கனாக்க, பிள்ளையார் சுழி போட்டவங்க யாருன்னு கேட்டிங்கனாக்க வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய பகவத்பாதர் ஆதிசங்கரர் தான் இதுக்கு குருநாதர்.
ஓ,
எண்கணிதத்துக்கு அவர் தான் குருநாதர். இது நான் ஒரு எளிமையான ஒரு உதாரணத்தை சொல்கிறேன் உங்களுக்கு. வந்து சௌந்தரிய லகரின்னு ஒரு புஸ்தகம் இருக்குது, லகரி.
சௌந்தர்யா லகரி. ஆ
அந்த லகரியில் வந்து நூறு ஸ்லோகங்கள் இருக்குது. அந்த ஸ்லோகங்களில் ஒன்று ஒன்றுக்கும் வந்து ஒரு பலச்சுருத்தின்னு பேர். ஒவ்வொரு சுருதியை படித்தா, அந்த ஸ்லோகத்தை படித்தா உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும்னு அவரே நேரடியாக எழுதுனா ஒரு பெரிய ஒரு, ஏன்னா வந்து ஒரு பெரிய பகவான் நிலைமையில் எழுதுகிறவர் வந்து உண்மையை தான் சொல்லுவாங்க, நித்தியமான ஒரு அறிவியல் உண்மையை தான் சொல்ல போகிறாங்க. ஸோ நம்ம அதை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அதில் வந்து குறிப்பிட்டுக்கிட்டே வரும்போது ஒவ்வொரு எண்களுக்கும் ஒரு இது எழுதும்போது நாற்பத்தி ஆறாம் நம்பருக்கு புத்திர பிராப்தி ஏற்படும்னு எழுதியிருக்கார். இந்த புத்திர பிராப்தி ஏற்படும்னு அவர் எழுதும்போது என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஏன் நாற்பத்தி ஆறுக்கு எழுதினாரு? அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்கும், வரும் பின்னாடி அப்படின்னு நினைச்சாரோ என்னமோ, இந்த நாற்பத்தாறாம் நம்பருக்கு மட்டும் நம்ம ஸ்லோகத்துக்கு அதை எழுதியிருக்காரு. இது மாதிரி ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒரு பலன்கள் எழுதியிருக்காரு. அதைத்தான் நம்ம வந்து அந்த நியூமராலஜிக்கு உண்டான எண்களுக்கு உண்டான ஒரு பலன்களாக நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அது இருபத்தி மூணுனா வந்து ரொம்ப ராஜ்யவசிய நம்பர் அப்படிங்கிறதெல்லாம் அவர் எழுதியிருக்கார். ஸோ அது வியாபாரத்தன்மைக்குரியது அஞ்சாம் நம்பர். ஒன்றாம் நம்பர் அப்படிங்கிறது ஃபெர்டிலிட்டிக்கு உண்டானது. அவர் நாற்பத்தி ஆறாம் நம்பரை செலக்ட் பண்ணியிருக்காரு. ஏன் செலக்ட் பண்ணாருன்னு கேட்டிங்கனாக்க, பிற்காலத்தில் மனிதனுடைய குரோமோசோம் எண்ணிக்கை நாற்பத்தாறுன்னு நம்ம கண்டுபிடிச்சதை அவர் எப்படியோ ஞான திருஷ்டியில் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க.
புடிச்சிருக்கு. ஆ ஓகே ஓகே.
இப்போ நம்ம வந்து ஈஸ்டர்ன் கல்ச்சரு வெஸ்டர்ன் கல்ச்சர்னு பிரியும் போது நம்மளுடைய கல்ச்சர் ஃபுல்லாகவே intuition powered powered by an intuition. இப்போ அவங்க வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், ஒரு காலத்தை வந்து அளக்கிறது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வந்து அவங்க இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக சொல்கிறத நம்ம இன்ட்யூஷனாக நம்ம சொல்லிட்டோம். எப்படி கிரகணங்களை வந்து நம்ம இன்ஸ் இன்ட்யூஷனில் வச்சு ஒரு கணக்கீடு பண்ணி நம்ம பஞ்சாங்கங்களை ரெடி பண்ணோமோ அது இந்த காலத்தில் கரெக்டாக மேட்ச் ஆகிறத நம்ம கண்கூட பார்க்குறோம். ஸோ இதே போல் பார்க்கும்போது ஏன் வந்து இப்போ தற்போது வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, மக்களுக்கு போட்டி உலகமாக போயிடுச்சு.
<laughs> போட்டி.
மக்களுக்கு வந்து நிறைய ஆ நிறைய போட்டி. அவர் வந்து என்ன கார் வச்சுருக்காரு, என்ன பிராண்ட் வச்சுருக்காரு அப்படின்னு வந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த இஎம்ஐ அப்படிங்கிற இந்த ருணம், ரோக ரு ருணம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ருணம் இஎம்ஐங்கிறது ஒரு ருணம் தான்.
கழுத்துல என்ன போட்டிருக்காங்க, கையில என்ன போட்டிருக்காங்க,
அது அது ஒரு கடனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம் இல்லை. மாதம் மாதம் வந்து ஒருத்தர் வந்து நம்ம வீட்டுக்கு அதை வந்து ஒரு கடன்காரர் தட்டுறாரு அப்படின்னாலே அந்த லக்ஷ்மி வந்து குறையுதுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால நம்மளுடைய யதார்த்த வாழ்க்கையில் நிறைய போட்டி உலகமாக இருக்கிறதுனால நம்ம வாழ்ந்தே ஆக வேண்டியிருக்கு. வயிற்றுக்கு இல்லைனாலும் ஒரு ட்ரெஸ்ஸை நல்லபடியாக போடணுங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கிறதுனால, நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறதுனால, சமூகத்துக்கு சேர்ந்து ஓடணுங்கிறதுனால நம்மளுடைய பேர் நல்லா இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதும் கூட.
நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறோம்.
ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண நிலைமையிலேருந்து தான் மேலே வர்றாங்க. ஒரு பாதுகாப்பு சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா வந்ததுக்கு பிறகு அதை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஸோ இது வந்து பாதுகாப்பு கவசமாகவும் வேலை செய்யுது. இப்போ உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் வந்து எந்த விதமான பாதுகாப்பும் கிடையாது. தாய் தந்தையர் உறவினர் தவிர்த்து எந்த பாதுகாப்பும் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட பட்சத்தில் இப்போ வெளியில் போகிறாங்க வர்றாங்கங்கிற போது அவங்க பாதுகாப்பாகவும் இருக்கிறதுக்கு இந்த நியூமராலஜியை கண்டிப்பாக உபயோகிக்கணும்னு என்னுடைய கருத்துமா.
ஏன் சார் இப்ப பொதுவா சொல்லுவாங்க பேரோட கூட்டல்.
ஆமாம், மணியன்னு கூட்டி பார்க்க.
இப்போ உதாரணத்துக்கு பாலசுப்ரமணியம், ஏ கே பாலசுப்ரமணியம் அப்படின்ட்டு இருக்குன்னா, ஒரு மனிதன் வந்து பேரோட கூட்டல் எண் வந்து ரொம்ப அவங்களோட தலையெழுத்த சொல்லும் அப்படிம்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
இதுல நிறைய பேர் சொல்லுவாங்க மொத்தமா இன்ஷியலோட சேர்த்து வரக்கூடிய அந்த பேரோட எண்கள் வந்து ஒன்பதுல முடிஞ்சா ரொம்ப நல்லதுன்றாங்களே.
சேர்த்து தான் கூட்டணும். ம் சரி, ஒன்பதில் முடிகிறதுமா எப்படின்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஆதிபத்தியம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒன்றாம் நம்பரில் முடிஞ்சது ஒரு நாற்பத்தி ஆறு அந்த மாதிரி எண்களில் முடியும் போது அவங்களுக்கு அரசு பதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அரசியலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள், எங்கெங்கெல்லாம் கவர்மெண்ட் சம்மந்தப்படுதோ அங்கெல்லாம் அந்த ஒன்றாம் நம்பர் பேர் தான் நல்லாயிருக்கும்.
ம். ம். அதாவது இந்த ஒண்ணு, அறுபத்தஞ்சு, நாப்பத்தி ஆறு, ஆ இந்த மாதிரி கூட்டல்.
நாற்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு பத்தொம்போது பத்து கூட்டல்.
ஆ
ஸோ இதே நீங்கள் ஒன்பதாம் நம்பர் அப்படிங்கிற போது ஒரு டாக்டர் இருபத்தேழு நாற்பத்தஞ்சு எண்பத்தி ஒன்று அந்த மாதிரியான எண்கள் வந்து உங்களுக்கு செவ்வாய்க்குரிய கிரகம் அப்படிங்கிறதுனால ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்க, இன்ஜினியர்ஸ், பில்டர்ஸ் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டவங்க, அதே மாதிரி இராணுவம், காவல்துறை, ரத்தம் பார்க்கிற தொழிலில் உள்ளவங்க, டாக்டர் தொழிலில் இருக்கவங்க கண்டிப்பாக வச்சிங்கனாக்கா அதுக்கு உண்டான ஒரு பெரிய மாற்றங்களுக்கு நிச்சயமாக உண்டு.
இருபத்தேழு, நாப்பத்தஞ்சு, ஐம்பத்தி நாலு.
ஒவ்வொரு எண்களுக்கும் ஒரு ஆதிபத்தியம் இருக்கும்போது, குறிப்பாக வியாபார நிறுவனங்களுக்கு வைக்கும்போது என்ன பண்ணணும்னா அஞ்சாம் நம்பர் எழுத்துல தான், அஞ்சாம் நம்பரில் தான் நம்ம வைக்கணும்.
புதன்றதுனால.
இருபத்தி மூணு அதுதான் வந்து அட்ராக்ஷன், சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் நம்ம பேசியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி அட்ராக்ஷன் ஏற்படணும், மற்றவங்க வந்து நம்ம வந்து பொருட்களை வாங்கணும். ஏன்னா அந்த வாயு மூலைன்னு சொல்லுவாங்க வாஸ்துல பார்த்தீங்கன்னா, அந்த வாயு மூலை நீங்கள் வச்சிங்கனாக்கா ஆவியாக போகும், அந்த பொருட்கள் விற்று போகும்பாங்க. அதுக்கு என்ன வாயுங்கிறது அஞ்சாம் நம்பருக்கு உண்டான பஞ்சபூதம் அது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அஞ்சாம் நம்பர் வந்து வாயு, அதாவது வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆதிபத்தியம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிறந்த தேதி எண்களுக்கு பொருத்தமாக வந்து நம்ம அந்த பேரை கரெக்ட் பண்ணிட்டோம்னா லைஃப் நல்லாயிருக்கும், ஷார்ட் சர்க்கியூட் ஆகாது.
ம். ஏன் சார் இப்ப பொதுவா கூட்டல்ல எட்டு வரக்கூடாதுன்றாங்களே, இது உண்மையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. என்னம்மா இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஆதார் கார்டில் எட்டு வந்துருச்சு எனக்கு அப்படின்னு வச்சுக்கங்களேன். அதுவாக வந்ததுன்னா எந்த ஏதாவது ஆப்ஷனே இல்லாத பட்சத்தில் அதுவாக வந்ததுன்னா ரொம்ப அதிர்ஷ்டம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. எட்டாம் நம்பர் மாதிரி நல்ல எண்ணும் கிடையாது, கெட்ட எண்ணும் கிடையாது. அதான் பிரச்சனை. நல்லது வந்ததுன்னா தீவிரமான நல்ல தன்மையை கொடுப்பார், கெட்டது நடந்தால் தீவிரமான கெட்ட தன்மையை கொடுப்பார். ஸோ அது மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி ஆப்ஷனை யாருமே விரும்ப மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதுவாக ஆப்ஷனே இல்லாமல் வந்ததுன்னா ரொம்ப அதிர்ஷ்டம் வந்திருக்குன்னு உங்களுக்கு அர்த்தம். ஆனால் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கும் பட்சத்தில் ஒரு மொபைல் நம்பரே எடுக்கிறீங்க, ஆப்ஷன் இருக்குது அந்த இடத்துல. ஸோ நீங்கள் ஆப்ஷன் வந்து இருக்கிற இடத்துல நீங்கள் போய் எட்டாம் நம்பரை செலக்ட் பண்ணீங்கன்னாக்கா அது நெகட்டிவாக தான் இருக்கும்.
ஏன் சார் இப்போ ஒருத்தவங்க பிறக்கறாங்க, அப்பா அம்மா பேர் வைக்கிறாங்க, தற்செயலா எட்டாம் நம்பர் கூட்டல்ல போய் முடியுது அப்படின்னா அது லக்குன்னு எடுத்துக்கிறதா இல்ல அன்லக்கின்னு எடுத்துக்கிறதா?
அது அன்லைக்கின்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
அது ஏன்?
ஏன்னு கேட்டிங்கனாக்கா இயல்பாகவே உங்களுக்கு வந்து ஆப்ஷனல் கொடுக்கப்பட்டாலும் நீங்கள் கால்குலேட் பண்ணி பண்ணாததுனால அந்த பாதிப்பு அந்த குழந்தைகளை நிச்சயமாக தாக்கும். இந்த எட்டாம் நம்பருக்கு ஏன் இந்த மாதிரி நம்ம வலியுறுத்தல் சொல்கிறோம்னாக்க, எட்டாம் தேதி பிறந்தவங்க, பதினேழாம் தேதி பிறந்தவங்க, இருபத்தாறாம் தேதி பிறந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ஜட்ஜ்மெண்ட் டேயில் பிறந்தவங்கன்னு அர்த்தம். தீர்ப்பு கொடுக்க போகிற நாட்களில் பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஏழு ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்களை எட்டாவது கர்மாவில் வந்து நீக்கக்கூடிய கர்மா. இந்த கர்மா வந்து எட்டாம் நம்பர்காரங்களுக்கு ஏன் கர்மா அதிகமாக இருக்குங்கிறதுக்கு ஒரு திருஷ்டாந்தம் என்னென்னா, உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. பித்தம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஒன்றாம் நம்பர்காரங்களுக்கு ரொம்ப பித்தம் குறைவாக இருக்கும். ஏன்னா இயற்கையிலேருந்து முதல்ல தோன்றதுனால கர்மாக்கள் குறைவாக இருக்கிறதுனால பித்தம் ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த பித்தம் வந்து வந்து உங்களுக்கு பிறந்து ரெண்டு மூணு பிறந்து பிறந்து வரும்போது எட்டாம் நம்பர்காரங்களுக்கு பீக் லெவலில் இருக்கும். இந்த
இப்போ ஒரு சின்ன சந்தேகம், உதாரணத்துக்கு சில பேர் உணவு பழக்க முறை சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு உடம்புல பித்தம் அதிகமா இருக்கும், அப்ப அவங்களுக்கு கர்மான்னு எடுத்துக்கிறதா?
கண்டிப்பாக பித்தம் யார் யாருக்கு அதிகமாக இருக்குன்னா எட்டாம் நம்பர்காரங்களுக்கு தான், பதினேழு இருபத்தாறில் பிறக்கிறவங்களுக்கு தான் கர்மாக்கள் அதிகமாக இருக்கும். அந்த கர்மாக்கள் வந்து எதன் மூலமாக கேரி ஓவர் ஆகுதுன்னா வாதம் பித்தம் கபத்தில் இந்த பித்தத்தின் மூலமாக தான் உங்களுக்கு அதிகமாகிறது.
அதுலயும் ஒரு சந்தேகம்.
ஆ ம் ம்
என்னோட ஃப்ரெண்டு, நல்ல நெருங்கின தோழி தான், அவ சுக்கிரன் ஆறாம் நம்பர்ல பிறந்திருக்கா, ஜனவரி ஆறு, புரியுதுங்களா?
ம் ம்
ஆனா அவளுக்கு வந்து நேத்து போய் டாக்டரை பார்த்துட்டு வந்து உடம்புல பித்தம் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அது எப்படி சார் இது?
ம் ம் கூட்டு எண்ணையும் கவனிக்கணுமா, தேதி மாத வருட கூட்டு எண்ணையும் கவனிக்கணும்.
ம்.
ஆறுக்கு கூட்டு எண் எட்டு வந்திருந்தாலும் அந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படும்.
ம்.
பித்தம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் தீவிரமான ஒரு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை, ருணரோகங்கள் சத்துருக்கள் தான் கஷ்டமாக இருக்கும்.
ம்.
ஸோ இதுக்கு போய் நம்ம வந்து தாங்க முடியாமல் என்ன பண்ணுவோம்னா, சில பெரியவங்களை ஞானிகளை பார்க்கும்போது அவங்க கொடுக்கக்கூடிய ஒரே பொருள் லெமன், எலுமிச்சம்பழம்.
ஓ!
அந்த எலுமிச்சம்பழம் அவங்க கையிலேருந்து ஏன் கொடுக்குறாங்க பெரியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த உலகத்திலேயே பித்தத்தை நீக்கக்கூடிய ஒரே பொருள் இந்த லெமன் தான்.
என்ன சார் பண்ணணும் அத?
அதை வந்து நம்ம லெமன் வாட்டரை புழிஞ்சு சுகர் சேர்க்காம உப்பு சேர்த்து மத்தியான நேரங்களை குடிச்சிட்டா கர்ம பலன்கள் படிப்படியாக குறையும். எந்த விதமான செலவும் இல்லாத ஒரு எளிய பரிகாரம்.
கர்மாவே இது பண்ணணும்.
கர்மாவே கேரியோ, அந்த கர்மாவே நல்லிஃபை பண்ணக்கூடிய பவர் அந்த லெமனுக்கு இருக்கு.
அதான் ராஜகனி.
காஞ்சி பெ காஞ்சி பெரியவர் இந்த எலுமிச்சம்பழத்தை பற்றி நிறைய எழுதியிருக்காரு. அது பாருங்க அப்படின்னு சொல்லுவார். அது என்னென்னமோ பண்ணுது, கடைசியாக பாத்திரத்தில் உள்ள அழுக்கத்திக்கும் பயன்படுது பாருங்க அப்படிம்பார் அவர். ஸோ அந்த மாதிரியாக வந்து ஒரு லெமன்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
ஆ.
அது தீர்க்கும்போது உங்களுக்கு சேர்க்கும்போது உணவில் வந்து இந்த கர்ம பலன்களை குறைக்கக்கூடியது, தீர்க்கக்கூடியது.
ஓ! அப்ப வந்து பேரோட கூட்டல்ல வந்து கட்டாயமா எட்டு நிக்க கூடாது.
நிற்கக்கூடாது.
அப்ப டைரக்டர் சங்கர் சார்?
சங்கர் வந்து பிறந்த தேதி எட்டுமா அவருக்கு.
ஓ!
அவருக்கு பிறந்த தேதி எட்டு பதினேழு இருபத்தாறில் பிறக்கிறவங்களுக்கு இது வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்க, நடிகர் செந்தில்,
ம்.
சரிங்களா, சிவகார்த்திகேயன், சரிங்களா, இது மாதிரி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க சாதாரண நிலைமையிலேருந்து மிகப்பெரிய நிலைமையில அசுர வளர்ச்சி அடைஞ்சவங்க.
பயங்கர அசூர வளர்ச்சி.
எட்டாம் நம்பர்காரங்களாக இருக்கும் பட்சத்தில், எஸ் எழுத்து ஆரம்ப எழுத்தாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு,
ம். Note the point. Senthil, Shankar, Sivakarthikeyan.
ஆனால் ஒரு சின்ன ஒரு குறிப்பு என்னென்னா, அவங்க வாழ்க்கையில் ஒரு சின்ன தவறு கூட செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் அது வெளிப்பட்டு அவங்களுக்கு அவமானத்துக்கு ஆட்படுவாங்க.
அசிங்கப்படுவாங்க.
நீங்கள் இந்த மூணு பேரில் ஒருத்தர் பட்டிருக்காரு.
சிவகார்த்திகேயன்.
ஆ அது காரணமே வந்து அதுதான். அவர் எளிய நிலைமையிலேருந்து அதிர்ஷ்டகரமான நிலைமைக்கு வந்துக்கிட்டே இருக்காரு, வந்துட்டார். பட் இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சாலும் மற்றவங்க தப்பிச்சுக்குவாங்க. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கர்மாக்களே வெயிட்டிங்கில் இருக்குது.
ம்.
ஸோ நீங்கள் புதுசாக ஒரு கர்மாக்களை செஞ்சு எல்லாரும் செய்கிறாங்க நம்மளும் செஞ்சுட்டு தப்பிச்சுக்கலாம்னா நடக்காது. ஸோ அது மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி பார்த்து பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது தான்.
ஓகே. இப்ப நம்ம கூட்டல் எண் பத்தி பார்த்தோம் இல்லையா பேர்ல. இன்னொன்னு பொதுவா ஒரு மனிதன் பிறக்குறாங்க அப்படின்னா, டே நம்பர், லைஃப் நம்பர் இது ரெண்டும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னுவாங்க. நியூமராலஜி தெரிஞ்சவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த டே நம்பரும் லைஃப் நம்பரும் ஒன்னா இருக்கும் பட்சத்தில், அஹ், உதாரணத்துக்கு மூணு மூணு அப்படின்னு எடுத்துக்கோங்க.
ஆமாம், one and one, two and two, three and three.
One and one two one two three and த்ரீன்னு எடுத்துக்கோங்களேன். அவங்களுக்கு என்ன மாதிரியான லக் அண்ட் நெகட்டிவ் இருக்கும்?
இது ரொம்ப அது நல்ல ஒரு கேள்வி. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு நம்பரும் ஒரே நம்பராக இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்து ஒரு பிடிவாத குணமுடையவங்களாக இருப்பாங்க. ஒன்று, பிடிவாதமாக இருந்தாலும் அவங்க நினைச்சதை சாதிச்சிருவாங்க.
ம்.
ஏதோ ஒரு டார்கெட் வ வச்சிருப்பாங்க அவங்கள பொறுத்த வரைக்கும். அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணிடுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க லைஃப்பை இவங்களே வந்து நடத்தக்கூடிய, இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்கும். ஸோ அந்த மாதிரி one and one, two and two, three and three, four and ஃபோர்னு நினைக்கிறவங்க உள்ளவங்க கவலையே படாதீங்க, உங்கள் வாழ்க்கை சிறக்கும். நீங்கள் வைக்கிற டார்கெட் பலிக்கும். அதே நேரத்தில் பிறத்தியார் என்ன சொல்கிறாங்கங்கிறத பற்றி கவலைப்படாதீங்க. அவர் பிடிவாத குணம், அப்பா அம்மா பேச்சை கூட கேட்க மாட்டேங்கிறாருனாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க, அவ்வளோதான்.
<laughs> ஆமாப்பா போங்கப்பான்ட்டு போயிடணும்.
அவ உங்களுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறதுல எந்த கட் இதுவும் கிடையாது.
ஏன் சார் இப்போ இப்போ நம்ம ஒரு ஒரு பேருக்கும் ஒ- ஒரு மு- முதல் எழுத்தை வச்சு அவங்களோட கேரக்டர்ஸ். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நபரோட பேர் எஸ்ல ஆரம்பிக்குதுன்னு வச்சுப்போம். எஸ்னா அவங்க என்ன மாதிரியான கேரக்டர்ஸ இது பண்ணுவாங்க?
பொதுவாக பொதுவாக வந்து ஒரு ஸ்கூல்லேயே போய் ஒரு லெக்சர் எடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்ஸுங்கிற எழுத்து தான் அதிகமாக இருக்கும். அந்த பேர் மாணாக்கர்கள் வந்து அதிகமாக இருக்கும், எஸ்ஸில் தான் இருப்பாங்க. ஸோ இந்த எழுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கமா ஒரு ஒரு எழுத்தும் வந்து ஒரு ஒரு குணாதிசயங்களை கொடுக்கக்கூடியது, நிச்சயமாக கொடுக்கக்கூடியது. இதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. இந்த கேரக்டர்ஸ் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா இந்த எஸ் எழுத்துங்கிறது கான்ட்ரவர்சிஸ் கிரியேட் பண்ணுறது. நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்து அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைனாலும் ஒரு கான்ட்ரவர்சிஸை கிரியேட் பண்ணும். ஏன் அதை கிரியேட் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரே நேரத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா தன்னுடைய பார்வையை மட்டும்தான் நியாயமான பார்வைன்னு நிலைநாட்டுவாங்க.
ஓ.
எங்கே போனாலும் தன்னுடைய, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நியாயங்கள் இருக்கும், நம்ம அதை மறந்துடக்கூடாது. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் சொல்கிறது இதுதான், எனக்கு தெரிஞ்சது தான் அப்படிங்கிற போது அங்கே கான்ட்ரவர்சிஸ் கிரியேட் ஆகிடும்.
ம்.
அந்த கான்ட்ரவர்சிஸ்லேருந்து அவங்க தப்பிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. ஒரு சமுதாயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு பார்வை தான். ஈவந்தோ அவங்க நியாயமாக சொல்லியிருந்தாலும் கூட அவங்களுக்கு சமுதாயத்திலேருந்து ஒரு நெகட்டிவான பார்வை, அங்கீகாரம் இருக்காது ஒன்று.
அங்கீகாரம் இருக்காது.
ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கனாக்க இந்த பேர் வந்து சில சமயங்களில் எவ்வளோ தூரம் உங்களுக்கு பணக்காரர் தன்மையை கொடுக்குதோ அந்த அளவுக்கு நோய்களையும் ஏற்படுத்தக்கூடியது. நோயின்னு நம்ம சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கனாக்க உலகத்திலேயே வந்து மோசமான நோயின்னு நான் ரெண்டு குறிப்பிடுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று ஒன்று வந்து மனநோய், இன்னொன்று தோல் நோய்.
வறுமையா?
ரெண்டும் தான் வரக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா மனநோய் வந்துருச்சுனாக்கா எங்கே இருக்கோம் எப்படி இருக்கோம்னு எதுவுமே தெரியாது. ஸோ அதே மாதிரி தோல் நோயின்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் நம்மளை வந்து நம்மளோட உருவத்தையே மாற்றக்கூடியது. அப்படின்னு இருக்கும்போது இந்த ரெண்டு விஷயங்களும் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கும் போது இந்த எஸ் எழுத்து வர்றவங்களுக்கு தேதி எண்கள் பொருந்தாவிடில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை மாற்றிக்கிறது நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் சமந்தா அப்படின்னு போடும்போது இந்த எஸ் எழுத்துக்கு தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்தது அவங்களுக்கு.
தோல் தோல் பிரச்சனை.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அது நமக்கு பொருத்தம் இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் மாற்றிக்கிறது நல்லது. மாற்றவே முடியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலைன்னா அவங்களுக்கு அதிர்ஷ்டகரமான காலிங் நேம், ஒரு காலிங் நேம் நம்ம சொல்கிறோம்.
ம்.
வீட்டில் ஒரு செல்ல பேர் வச்சு கூப்பிட்றோம் இல்லையா, அந்த செல்ல பேர் என்னாச்சும் அதிர்ஷ்டகரமான பேரில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
என் என்னன்னு பேர் இருக்கக்கூடியவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க?
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஹெச்என்எக்ஸ் அப்படிங்கிறது ஐந்து புதனுக்குரிய எழுத்து.
ம்.
இந்த புதனுக்குரிய எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இந்த எண்ணுங்கிற எழுத்து வியாபாரத்துறைக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியது. இவங்க வந்து ஒரு வியாபாரம் செய்ய ஆரம்பிக்கிறாங்கன்னு வைங்களேன், பெரிய சக்ஸஸ் கிடைக்கும். நண்பர்களுக்காக அள்ளி அள்ளி விடுவாங்க.
<laughs>
நீங்கள் கவலையே படாதீங்க. நண்பர்களுக்கு எல்லாம் அள்ளி கொடுத்துட்டு கடைசியாக வந்து என்ன இப்படி ஆயிடுச்சு, நான் பண்ணது தப்பு தானோ, எல்லாம் பண்ணிட்டு நமக்கு எந்த நல்ல பேரும் கிடைக்கலையேன்னு சொல்கிறவங்களும் இவங்க தான். அதுக்காக இவங்க வந்து எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. இவங்க வந்து எப்போதுமே வந்து ஒரு ஆக்டிவான ஒரு தன்மை உடையவங்க. அதே மாதிரி ஈர்ப்பு தன்மை உடையவங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை.
ம்.
அதே மாதிரி வியாபாரத்தன்மையும் நிறையா இருக்குது. இவங்க வாழ்க்கையில் எங்கெங்கே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உஷ்ணம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் கொஞ்சம் ஹீட்டு, ஹீட் சம் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும்.
ஹீட்டு.
அப்போக்கப்போ இளநீ சாப்பிட்டுக்கிறது, இந்த மாதிரி ஒரு பாடியை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, ரத்த தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ரத்த தானம் பண்ணும்போது செவ்வாய்க்குரிய தன்மை அது வந்து சமநிலை அடையும். ஸோ அது மாதிரி உள்ளது ரொம்ப நல்லது. இவங்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துறைக்கு ரொம்ப ஏற்றவங்க. குறிப்பாக ரத்தம் பார்க்கிற தொழில்கள், டாக்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, காவல்துறை, இராணுவம், இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. பெரிய பில்டர்ஸாக வீடு அமைகிறதுக்கான நிறையா வாய்ப்புகள் உடனே இருக்குது. வீடுகள்லாம் நிச்சயமாக அமைஞ்சிரும் உங்களை பொறுத்த வரைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு ரத்தம் பார்க்கிற தொழில்களில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எண் உள்ள எழுத்துடையவங்க இந்த காவல்துறை, இராணுவத்திலாம் இருக்கவங்க டக்கு டக்குன்னு மேலே போயிடுவாங்க. குறிப்பாக டாக்டர்ஸ் மிகப்பெரிய சர்ஜன்ஸ் அதில் தான் இருப்பாங்க.
ஏன் சார் இப்போ என்னன்னு இருக்கவங்க கூட எல்லாம் பொண்டாட்டி கிட்ட நல்லா உத வாங்குவாங்களோ?
அதில் வந்துமா பொதுவாக வந்து இவங்களுடைய உணர்ச்சிகளை எப்படி வெளிப்படுத்துவாங்கனாக்கா ரொம்ப டகா வெளிப்படையாக அவுட் ஸ்போக்கனாக இருப்பாங்க.
அவுட் ஸ்போக்கன். ஐயோ அதான் பிரச்சனை.
அதுதான் அங்கே பிரச்சனையாயிரும். ஸோ இவங்க அதுக்காக மாற்றிக்குவாங்களான்னா மாற்றிக்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த அவுட் ஸ்போக்கனாக இருக்கிறதுனால இவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறதுல அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கோபமாக இருந்தாலும் ரொம்ப அதிகமாக காமிப்பாங்க, அன்பாக இருந்தாலும் ரொம்ப அதிகமாக காமிப்பாங்க. ஸோ இது வந்து நடைமுறை சாத்தியத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு அது மாதிரி உள்ளதாக இருக்கிறதுனால ஸோ அந்த மாதிரி எண்ணுங்கிற எழுத்து உள்ளவங்க எங்கெங்கே ஜாக்கிரதையாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா தொழிலை வந்து செலக்ட் பண்ணும்போது ரத்தம் பார்க்கிற தொழிலில் இருக்கிறது ரொம்ப நல்லது.
உதைகள் நிறைய வாங்குவாங்க.
ரியல் எஸ்டேட் பண்ணலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இராணுவத்துறை, தீயணைப்புத்துறை, இதுலெல்லாம் தாராளமாக இவங்க பெரிய வெற்றி அடைவாங்க. வீடு இல்லைன்னா வீடு கட்ட முயற்சி பண்ணால் வீடு அமையும், நல்லபடியாக அமையும்.
இந்த ஏ அப்படின்னு இருக்கக்கூடிய பேர்கள்
ஏங்கிற எழுத்து சூரிய ஆதிக்கம் உள்ள எழுத்து. நீங்கள் ஏங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கிறது, ஏங்கிற எழுத்துல முடியுது அப்படிங்கிறதெல்லாம் நிறையா இருக்குது. உதாரணத்துக்கு அர்ச்சனான்னு பேர் இருக்குது, ஆதித்யான்னு பேர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர், நிறையா பேர் இருக்குது.
எவ்வளோ பேர்ல.
இந்த ஏ எழுத்தில் ஆரம்பிக்கிறவங்களுக்குமா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சூரியத்தன்மை கொண்டது அப்படிங்கிறதுனால இவங்க வந்து தகப்பனார் மூலமாக பூர்வீக சொத்து பெறுவது, தகப்பனார் மூலமாக பூர்வீக சொத்துக்களை பெறுவது, தகப்பனாருடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. தகப்பனாருடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால் பாசிட்டிவாகவும் இருக்கும், நெகட்டிவாகவும் இருக்கும். இவங்க வந்து தகப்பனார் மூலமாக மிகப்பெரிய அன்பையும் பெறுவாங்க, தகப்பனார் மூலமாக பெரிய வெறுப்பையும் பெறுவாங்க. ஸோ ஒரு மையப்படுத்தி பார்க்கும்போது தகப்பனாருடைய இன்ஃப்ளூயன்ஸு இவங்க லைஃப்பில் ரொம்ப அதிகமாக இருக்கும். கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணாங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். போட்டித் தேர்வுகள் எழுதுனாங்கன்னா நிச்சயமாக நடக்கும். பாலிடிக்ஸில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு இந்த ஏ எழுத்துக்களுக்கு. எப்படி இருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரத்த பந்தத்தில், ரத்த சொந்தத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா யாராவது ஒருத்தர் அரசு தொடர்பில் இருப்பாங்க. அது அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், தன்னுடைய குழந்தையாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம். ரத்த தொடர்புடையவங்க நிச்சயமாக அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் அரசு தொடர்பில் அரசு வேலையில் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இவங்களுக்கு உண்டான இது என்னன்னு கேட்டிங்கனாக்கா அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு கெட்ட பேர் வாங்குறது உண்டு.
நிச்சயமாக உண்டு, இது நிச்சயமாக நடக்கும். என்ன கேட்டிங்கன்னா இவங்க கள்ளங்கபடம் இல்லாமல் வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லிட்டு இவங்க வேலையை செய்வாங்க. அது பண்ணிட்டீங்கன்னா பின்னாடி குறிப்பாக பார்த்தீங்கன்னா பண விஷயத்தில் இவங்கள்ட்ட பணம் வந்து இயல்பாகவே நிறைய சேரும். ஆனால் அந்த பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய பவர் இல்லாததுனால நண்பர்களுக்கு கொடுக்கும்போது பணமும் போயிடும், நட்பும் போயிடும். ஸோ பணத்தை கொடுக்காம பணம் மட்டுத்தை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கனாக்க, பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருந்துட்டிங்கன்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். மற்ற விஷயங்களை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. திருமணமானதுக்கு பிற்பாடு கணவன் மனைவிக்கு இடையில பிடிவாதம் கூடாது. அந்த பிடிவாதம் என்ன பண்ணிடணும்னு கேட்டிங்கன்னா விவாகரத்து வரையும் கொண்டு போய் சேர்த்துரும். ஸோ அந்த விவாத அந்த அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதுமானது.
ரொம்ப அருமையா நிறைய விஷயங்கள் நம்ம கூட வந்து numerologist A K Balasubramaniam sir பேசிட்டு இருக்காரு. ஸோ வரப்போற பதிவுகள்ல இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். நன்றி.